அடடா, பயங்கரமா இருக்குது வீடு, அரண்மனை மாதிரி. இவ்வளோ கம்மியான வாடகை சொல்லிக்கிறாங்க. யாரா இருப்பான்?
என்ன சார் யோசிச்சுட்டே நிக்கிறீங்க? வீடு பயங்கரமா இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா?
ஆமா மேடம், ஆமா மேடம், செமையா இருக்குது மேடம். மேடம் என்ன மேடம் பங்களா மாதிரி இருக்குது, ஆனா வாடகை ரொம்ப கம்மி. அதை தான் என்னால் நம்பவே முடியல.
ஒரே டிமாண்ட் இதனாலதான் எல்லாம் வந்து வந்து போறாங்க.
ஆ ஆ ஓ,
எங்களுக்கு வேணும் உங்களுக்கு வேணும்னு. ஆனா புரோக்கரு ஒரு நல்ல மனுஷன் வருவாரு, அவருக்கு கொடுங்கன்னு சொன்னதுனாலதான் யாரையுமே வேணான்னு நான் வச்சிருக்கேன்.
நான் நல்லவன் மேடம். புரோக்கர் சொன்னாருங்களா?
சொன்னாரு, உங்களை பார்த்தாலே தெரியுது சார். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை மேடம், ஏதோ ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமா. நான் ஜாதகத்தையே நம்ப மாட்டேன்.
ஐயோ செவ்வாய் தோஷமா சார்?
ஆ ஐயோ, ஆ
இதனால எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துட போகுது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
எது செவ்வாய் தோஷத்தால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க.
ம்
ஹலோ குருஜி, ஒருத்தர் ரெண்டலுக்கு வந்திருக்காரு, செவ்வாய் தோஷம் இருக்கா அவருக்கு, கல்யாணம் எல்லாம் ஆகல.
ஆ சொல்லுங்க. அப்படியா? அவர்கிட்ட ஃபோனை கொடுங்க.
ஆஹா, இதுல ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட நீங்க பேசுங்க. இந்தாங்க சார், குருஜி பேசுறாரு.
ஆ ஆ சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ சொல்லுங்க சார்.
உங்கள் ராசி என்ன?
சார் சார் எனக்கு இந்த ஜாதகத்து மேலாம் நம்பிக்கை இல்லை சார்.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஹவுஸ் ஓனருக்கு நம்பிக்கை இருக்கே.
ஆ அப்படியா சார்?
சொல்லுங்க.
ஆ மீன ராசி.
மீன ராசியா? ஐயோ, ஏழரை சனி உக்கரமா பாக்குதே.
ஆ ஏழரை சனியா?
ஆமாய்யா, பார்வையிலேயே எரிஞ்சிருவியே.
உக்கரமா பாக்குதா? இல்லையா, பக்கத்துல மேடம் தான் என்ன உக்கரமா பாத்துக்கின்னு.
மேடமும் ஏழரையும் ஒண்ணுதாயா.
ஆ
சொன்னா புரிஞ்சுக்கியா, உஷாராயிரு.
அட போங்க சார். ஏன் சார் எங்கேயோ வானத்துல மிதக்கின்னு இருக்குது ஒரு கிரகம், அது கல்லு மண்ணு, அது நம்மள என்னங்க பண்ண போகுது?
யோ சொன்னா கேளியா.
அட விடுங்க நீங்கெல்லாம், இதெல்லாம் ஜாதகத்தை நீங்களும் நம்பாதீங்க, வேற ஏதாவது தொழில் பாருங்க.
யோ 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 யோ.
கோயம்பேடுல போய் மூட்டை தூக்குனா கூட நல்லா காசு வரும். அட நீங்க வேறங்க, இதெல்லாம் போய் பெரிய விஷயமா பேசிக்கிட்டு. ஆ ஆ
சார் நான் சொல்றத கேளுங்க, என் பார்வை உங்க மேல பட்டாலே போதும்.
ஆ ஆ
பட்டுடுச்சுல்ல, இனிமேல் உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
அவ்வளோதான் மேடம், அவ்வளோதான் மேடம். இதில் போய் சனியை கினியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க.
சரி சரி சார், அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருங்க, எடுத்துட்டு வரேன்.
ம்
என்ன சார் வீட்டோட அழகை ரசிச்சுட்டே இருக்கீங்க போலியே.
ஆமாங்க, இதோ பாருங்க, பக்கத்துல கார்டன் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்கா?
பின்னாடி இருக்கு.
பின்னாடி இருக்கா? ஆ ஆ துணியெல்லாம் துவச்சி போட்டு காலையில குளிச்சிடலாம்ல. ஆ ஆ என்னங்க இது அக்ரிமெண்ட் இம்மா பெருசுக்கு இருக்குது, லா புக்கு மாதிரி இம்மா பெருசு இருக்கு.
இந்தாங்க அக்ரிமெண்ட், சைனை போட்டுருங்க.
என்ன இது? இது படிச்சு முடிக்கிறதுக்குள்ளார ஒரு மாசம் ஆயிடும் போல இருக்குது.
எதுக்கு சார் படிக்கிறீங்க? சைனை போடுங்க.
ஆ
என் மேல நம்பிக்கை இல்லையா? என் முகத்தை பாருங்க. இவ்வளவு பெரிய வீட்டை வாடகைக்கு விடுறேன், இந்த நம்பிக்கை கூட இல்லைன்னா எப்படி சார்? சைனை போடுங்க சார்.
ஆ நம்புறேன், உங்க முகத்தை பார்த்து நம்பாம எப்படி? ஆ, போட்டுட்டா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆமா, எல்லாம் அரை நாள் ஆயிடும் போல இருக்குது இதுக்கே.
எல்லா பக்கத்துலயும் போடுங்க. சீக்கிரம் சார், நல்ல நேரம் முடிய போகுது.
ஆ நல்ல நேரம் வேற இருக்கா? அடடா, என்ன மேடம் இது வந்துகிட்டே இருக்குது.
சீக்கிரம் சார்.
ஐயோ, என்னங்க காக்கா கொட்டுது?
சார் காக்கா கொட்டுச்சுன்னா நேரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு. நீங்க ஓஹோன்னு வர போறீங்க.
ஓஹோன்னு வர போறேனா?
பாத்துட்டே இருக்காதீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
ஐயோ திருப்பி கொட்டுது.
ஏங்க வாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
ஆ ஆ ஆ
என்ன சார் வீடு எப்படி இருக்கு பாருங்க.
என்னங்க இது பாழடிச்சு போயிருக்கு? என்னங்க ஒரே அழுக்கா இருக்குது, எங்க பார்த்தாலும் மண்ணா இருக்கு.
சார், இதுக்கு தான் AGREEMENT-அ ஒழுங்கா படிக்கணும்ன்றது. நீங்க படிக்கலையா? ரெண்டாவது பக்கத்துல என்ன போட்டிருக்கு? பெயிண்ட் அடிச்சு தர மாட்டோம் அப்படின்னு போட்டிருக்கு.
ஆ ஆ
பார்க்கவே இல்லையா? சரி, பெயிண்ட் அடிச்சா என்ன பண்ண போறீங்க? சுரண்டி தின்னவா போறீங்க?
சுரண்டி தின்ன போறீங்களாவா? அப்போ ஒரு வீட்டுக்குள்ளார பெயிண்ட் கீண்ட்டுலாம் அடிக்காம எப்படி?
எதுக்கு பெயிண்ட்? அதை விடுங்க சார், எதுக்கு அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ சரி, ஒன்று பண்றேன் நான். அப்போ ஆணி அடிச்சு படம் மாட்டிடுறேன்.
ஆணி அடிக்க போறீங்களா?
ம்
நாலாவது பக்கத்தை பார்க்கலையா அக்ரிமெண்ட்ல?
ம் ம்
ஆணி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கு அடிக்க கூடாதுன்னு.
எங்கெங்க பாக்க விட்டீங்க? ஒரு பக்கம் காக்கா கொட்டுது, ஏன் மூஞ்சா பாரு, ஏன் மேல நம்பிக்கை இல்லையா நீ? இப்ப நாலாவது பக்கம்ன்றீங்க, ரெண்டாவது பக்கம்ன்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சார் புலம்பாதீங்க சார், எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ ரெஸ்ட் எடுக்கிறதா?
நான் உங்களை அப்புறம் வந்து பாக்குறேன், ரெஸ்ட் எடுங்க.
ஐயையோ, பூத் பங்களா மாதிரி இருக்குதே, எப்படி தங்குறதுன்னே தெரியலையே. இந்த பொண்ணை வேற ஏமாந்து காசு கொடுத்துட்டோமோ. பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். சரி, செருப்பை கட்டி போடுவோம். ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன டொம்மு டொம்முன்னு சத்தம்!
டொம்மு டொம்முன்னா செருப்பு கட்டி போட்டா டொம்மு டொம்முன்னா சத்தம் வரும்.
செருப்பு அவ்வளவு சவுண்டாவா கழட்டி போடுங்க? பொறுமையா கழட்டி போடணும் சார்.
நான் செருப்பை பொறுமையா தாங்க கட்டி விட்டேன்.
தர எதுனா டேமேஜ் ஆச்சுன்னா நீங்களா காசு கொடுப்பீங்க?
ஓ, செருப்பு கட்டி விட்டாலும் இந்த வீட்டுல தர டேமேஜ் ஆகுமா?
ஆமா,
ஆமாவா? ஐயோ, சரி மேடம், நான் வெளியிலேயே செருப்பு கட்டி வச்சுட்டு வரேன்.
அக்ரிமெண்ட்ல அஞ்சாவது பக்கத்தை நீங்க பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதுல சவுண்டே போடக்கூடாதுன்னு எழுதி இருந்தது.
நான் தான் பார்க்கலையா? ஒரு பக்கம் காக்கா, ஒரு பக்கம் நீங்க. அதேதான் எத்தனை தடவை சொல்றது. மேடம், எனக்கு ஒரு டவுட்டு, உங்க ஹஸ்பண்ட் எங்க?
அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு சார்.
அய்யோ, ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. என்ன ஆக்சிடென்ட்டா?
ம் இல்ல சார், மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு சார். ஒரு வருஷமா
ஒரு வருஷமா மென்டல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரா?
டிஸ்சார்ஜ் கொடுத்தோம் வீட்டுக்கு வர மாட்டேன்றாரு சார். ஒரு வருஷமா அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னதான் பண்றதோ. என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, டிஸ்சார்ஜ் கொடுத்து ஒரு வருஷமா வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல.
அதெல்லாம் அப்புறம் புரியும், நடக்க வேண்டியதை பாருங்க, நான் வரேன்.
ஆ ஆ நடக்க வேண்டியது என்னத்தை பார்க்கறது? என்ன வீட்டுக்காரன் மென்டல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறானா? ஒருவேளை சைக்கோவா இருக்குமோ? கனவிதுதான் நினைவிதுதான். ஐயா, கொசு வேற கடிக்குது, நம்ம வேற பாடக்கூடாது, இந்த லூஸ் வேற வந்துடும் ம் சத்தம் போடுறீங்கன்னு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சவுண்டு?
என்னாச்சு என்னாச்சு?
ஏன் பயங்கரமா இப்படி சவுண்ட் போட்டுட்டு இருக்கீங்க? எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு சொல்றதோ?
சவுண்டா?
ஆமா,
ஏம்மா, நான் தூங்கிக்கிட்டு இருந்தம்மா.
கொரட்டை சவுண்ட் வெளியே கேக்குதுங்க.
ஏம்மா கொட்டை விடுறேன்ற, அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன், வாடகை கொடுத்துருக்குறேன், நான் நிம்மதியா தூங்க தேவையில்லையா?
சவுண்டே வராம தூங்கணும்.
ஆ
குர் குர். நான் பக்கத்துல தூங்க தேவையில்ல எவனா?
ஆ பக்கத்துல ஏன் தூங்குற? போய் உன் வீட்டுல தூங்க வேண்டியது தானே.
யோ, நீ ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கிற.
என்ன ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கிற? நான் பேசவே இல்லை, போமா.
அது எப்படி போக முடியும்?
ஆ
அக்ரிமெண்ட்ல முப்பதாவது பேஜ் நீங்க பார்க்கவே இல்லையா?
ஆ
நீங்க என்கிட்ட சண்டை போட்டா கூட பேசணும்.
இது முப்பதாவது பேஜ்ல சண்டை போட்டா கூட பேசணுமா? ஏமா எனக்கு இதெல்லாம் சரி வராது, முதல்ல என் அட்வான்ஸ் கொடுத்து நான் போறேன்.
வாய்ப்பே இல்ல, கொடுக்க முடியாது.
என்ன கொடுக்க முடியாதா?
முடியாது.
ஏன் ஆ ஏன்?
அது எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. AGREEMENT-அ பார்க்கவே இல்லையா? இருபத்தஞ்சாவது பேஜ
ஐயா நான் தான் பார்க்கலையே, அதுக்குள்ள காக்கா கொத்திச்ச, நீ தான் மூஞ்ச காமிச்சி. ஐயா என்ன நம்பி போடுங்க கையெழுத்துனியம்மா.
கேளுங்க.
ஆ ஆ
அந்த பேஜ்ல அட்வான்ஸ் கொடுக்க முடியாதுன்னு எழுதியிருக்கு.
அட்வான்ஸும் கொடுக்க முடியாதுன்னு எழுதியிருக்கா?
ஆமா.
ஆ அப்படியா?
யோ, இங்க இருந்து வெளிய போயிடா, நீ பார்க்கலாம்.
என்னதே வெளில போயிட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாம்யா.
எனக்கு அப்பயே டவுட்டா இருந்துச்சு, உன் புருஷன் ஒரு வருஷமா மென்டல் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில வரலன்னும் போது.
யோ, இங்க பாரு, தேவையில்லாம என் புருஷனை பத்தி பேசாத சொல்லிட்டேன்.
என்ன புருஷனை பத்தி பேசாத, ஒரு வருஷமா கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்கிற, டிஸ்சார்ஜ் கொடுத்தாலும் வீட்டுக்கு வர மாட்டேன்றான், அவனை பத்தி பேசாதன்ற. நீ ஒரு சைக்கோ தானே நீ? அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்.
யார பார்த்த சைக்கோன்னா?
ஆ நீ தான் சைக்கோ, நீ தான் சைக்கோ.
நீ தான் என் சைக்கோ. யா
யாய் காக்க.
என் மேலேயே கைய வச்சிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ புரோக்கர் சொன்னாருங்களா?
ம்.
ஆ மேடம் நான் நல்லா வந்தேன் மேடம். சொல்ல இல்ல மேடம், எனக்கு ஜாதகத்துல செவ்வாய் தோஷமா. நான் ஜாதகத்தையே நம்ப மாட்டேன்.
ஐயோ, இன்னும் போகுது பாருங்க. ஹலோ குருஜி, ஒருத்தர் வீட்டுக்கு. சரி வாங்க, வீட்டுக்குள்ள போய் சுத்தி பார்க்கலாம்.
ஆ ஆமா ஆமா போலாம் போலாம்.
எங்க போ வெளியே.
உங்க ஹஸ்பண்ட் எங்க? மட்டும் கேட்காதீங்க.
அத மட்டும் கேட்காதீங்க. ஐயோ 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 ஐயோ, AGREEMENT-அ பார்க்கவே இல்லையா?
ஐயோ நான்.
இரு, அது எப்படி?